ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி நம்ம எம்ஏ விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது மணத்தக்காளி காய் குழம்புங்க. மணத்தக்காளி வத்தல் போட்டு குழம்பு வைப்போங்க. இது மணத்தக்காளி காய் போட்டு நம்ம புளிக்குழம்பு வைக்கிறதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் இந்த மணத்தக்காளி காய் வத்தல் வந்து நிறைய பயன்களை தருதுங்க நம்மளுக்கு. இது என்னென்னு அப்படியே சொல்லிகிட்டே பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள்களை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், மணத்தக்காளி காய் வந்து நான் எடுத்து வச்சது கொஞ்சம் பழுத்துருச்சுங்க. பழுத்தது தனியாக ஒரு பிளேட்டை எடுத்து வச்சுட்டேன். கலர் தான் சேஞ்ச் ஆகிருக்கும் சிலது, ஆனால் பச்சையாக இருக்கும், நல்லா இருக்குங்க. நீங்கள் உடனே எடுத்து செஞ்சிடலாம். நான் நாலு நாள் வச்சங்காட்டிக்கு கொஞ்சம் பழுத்துருச்சு. பழுத்ததெல்லாம் நான் தனியாக எடுத்துட்டேன், மீதி தான் போடுறேன். பாருங்கள், அதெல்லாம் பழுத்ததுங்க. இது அப்படியே சும்மாவே சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பும் புளிப்பும் கலந்த மாரி இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள், அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல் உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு தக்காளி நறுக்கியிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதுதான் இப்போ நம்மளுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், வாணலை வச்சு புளிக்குழம்பு வத்த குழம்புனாவே நம்ம புளி எல்லாமே த இது நல்லெண்ணெய் தான் ஊற்றி செய்வோம். அதே போல் இதுக்கும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதும் நம்ம கடுகு போட்டு பொரிய விடலாங்க. கடுகு பொரிஞ்சதும் அப்படியே வெந்தயத்தையும் போட்டு பொரிய விடலாம். இந்த மணத்தக்காளி காய் வத்த இது வத்தல் செய்கிறத விட நம்ம இந்த மணத்தக்காளி காய் ஃப்ரெஷ்ஷாக போட்டு செய்யும்போது அதோட டேஸ்ட்டே தனிதாங்க. பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குங்க. பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்து வாய் புண்ணு வயிறு புண்ணு அப்படின்னாவே மணத்தக்காளி கீரை சாப்பிட சொல்லுவாங்க. மணத்தக்காளி கீரை சாப்பிட்றது நல்லது. அதே போல் இந்த வ மணத்தக்காளி காய் சாப்பிட்றதும் உங்களுக்கு வாய் புண்ணு வயிறு புண்ணுலாம் கிளியர் ஆகும். பாருங்கள், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை நல்லா கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் பூண்டு போட்டு நல்லா வதக்கிடலாங்க. பொறுமையாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கலாம். அதோடு இந்த மணத்தக்காளி காய் வ பார்த்திங்கன்னா இந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைக்குங்க. அதோட சிறுநீர் பாதையில் உள்ள பிரச்சனையும் தீர்த்து வைக்குங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. அந்த மணத்தக்காளி காயை ஃபுல்லாக இதில் போட்டுக்கலாங்க. போட்டு அதையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா அந்த எண்ணெயில் வதக்கிடலாங்க. நல்லா வதக்கிட்டு தக்காளி ஒன்று நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு நம்ம இதில் வதக்கிடலாங்க. ம் அதே சமயம் இந்த மணத்தக்காளி காய் வந்து ப சாப்பிடும்போது கீரை காய் எல்லாமே சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்ம இந்த வெயில் காலத்தில் இந்த வெயிலால் வரக்கூடிய உடல் உபாதைகளை எல்லாம் இந்த காய் மணத்தக்காளி காய் கீரை சாப்பிடும்போது அதெல்லாம் பாதுகாத்துடும் நம்ம உடம்ப. சரிங்களா? உடல் சோர்வடையாமல் இருக்கக்கூடியது. நம்ம உடம்பை பாதுகாக்கிறதுக்கு இந்த மணத்தக்காளி காய் ரொம்ப யூஸாக இருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா கருப்பு கலர் இந்த பழம் காய் பார்த்து கருப்பாக பழுத்த மாரி இருக்கும். இன்னொன்று வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குங்க. நம்ம வந்து இந்த கருப்பாக பழுத்தது அதை அப்படியே வெறுமனே பழமாக சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், காய் வெங்காயம் பூண்டு இந்த தக்காளி எல்லாம் வதக்கியாச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான தூளெல்லாம் போட்டுடலாம். ஒரு ஸ்கூப்பாக ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூளுங்க.
போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுடலாங்க. அப்படியே தீயை சிம்மில் வச்சுட்டு தான் போடணும். ஏன்னா அப்போ வதக்கும் போது கருகிடக்கூடாது தூளெல்லாம். அதனால் இப்போ தீயை குறைச்சி வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நல்லா ஸ்கூப்பாக மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. அளவெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சே தேவையான அந்த குழம்போட அளவு தேவைக்கு ஏற்ற மாதிரி அதிகமாக வேணால் அதிகமாக போட்டுக்கலாம், கம்மியாக வேணால் கம்மியாக போட்டுக்கலாம். நான் இப்போ செய்கிறது ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாங்க. அதனால் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு, அதாவது குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு இதையும் ஒரு நிமிஷம் அப்படியே அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அது வதக்கும் போது அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான், சரிங்களா? இதை வதக்கிக்கிட்டே நம்ம என்ன பண்ணுறோம், புளி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளி தண்ணியை நல்லா கரைச்சிடுங்க. கரைச்சி அந்த புளி தண்ணியை இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அந்த புளி தண்ணியை ஃபுல்லாக இதில் ஊற்றிடலாங்க. நம்மளுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நல்லா கலக்கி விட்டுடுங்க. தேவையான அளவு உப்பும் போட்டுருங்க. போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா கெட்டியாக உங்களுக்கு வேணுங்கிற அளவு கன்சிஸ்டன்சி நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கலாம், சரிங்களா? நான் ஓரளவு கெட்டியாக இருக்கிற மாரி தான் வைப்பேன். அந்த அளவுக்கு வந்ததும் நம்ம எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு இதை உப்பு போட்டாச்சுங்க. இவ்வளோதாங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், இந்த அளவு தண்ணியாக இருக்கா? நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எந்த அளவு கெட்டியாகுதுன்னு காமிக்கிற பாருங்களேன். அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒன்ஸ் நீங்கள் இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா விட மாட்டீங்க. மருத்துவ பயன் அதிகமாக இருக்குங்க இதில். பாருங்கள், இந்த அளவு கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் சாதம் போட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சுட சுட சாதமும் இந்த மணத்தக்காளிக்காய் குழம்பும் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ் வந்து ஒரு கூட்டோ அப்பளம் இது மாரி வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நம்மளுக்கு மணத்தக்காளிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாங்க. நீங்களும் இதை மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு, சரிங்களா? புதுசாக வந்தவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க, சரிங்களா? ஓகே வீவர்ஸ், thanks for வாட்சிங்.